ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தால் குறைந்தது 622 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானின் ஜலாலாபாத் அருகே வடகிழக்கில் உள்ள மலைப்பகுதிகளான குனார் மற்றும் நங்கஹார் மாகாணங்களை பயங்கர நிலநடுக்கம் தாக்கியுள்ளது. இந்த நிலநடுக்கம் 6.0 பதிவாகியுள்ளது. இந்த பயங்கர நிலநடுக்கத்தால் குறைந்தது 622 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 1500க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் தாலிபான்களின் ஆப்கன் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இதில் குனார் மாகாணத்தில் உள்ள 3 கிராமங்கள் முற்றிலும் அழிந்துவிட்டதாக ஆப்கான் சுகாதாரத்துறை அமைச்சகம் கவலை தெரிவித்துள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கும் பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. மலைப்பாங்கான பகுதிகளை நிலநடுக்கம் தாக்கியுள்ளதால் உயிர் சேதமும் பொருட்சேதமும் மிக கடுமையாக ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்தி முகமைகள் தெரிவிக்கின்றன. மலைப்பகுதிகளில் மீட்பு பணிகளை மேற்கொள்வதும் சவாலாக உள்ளதாக ஆப்கான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜலாலாபாத்தில் இருந்து 370 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்திலும் நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளன. இந்திய யுரேஷிய டெக்டோனிக் தட்டுகளின் சந்திப்பில் குறிப்பாக இந்துகுஷ் பகுதியில் அமைந்திருப்பதால் afghanistan அடிக்கடி மோசமான நிலநடுக்க பாதிப்புகளுக்கு ஆளாகியுள்ளது.